சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது திருவிசைநல்லூர் ஸ்ரீதர அய்யாவாள். திருவிசநல்லூர், திருவிசைநல்லூர் என்றும் அழைப்பர். மகானும் திருவிடைமருதூர் சிவலிங்கத்தில் சிவலிங்கத்தினுள் ஜெகஜோதியாய் கலந்தவருமான ஸ்ரீதர ஐயாவாள் எல்லா ஏழைகளுக்கும் ஜாதி மத பேதமின்றி தான தர்மம் வழங்கி திருவருட்பணியை செய்து வந்தவர். இவர் ஒரு முறை தன் முன்னோர்களின் தவச படையலுக்கு என வைத்திருந்த உணவு வகைகளை எடுத்து பகல் உச்சி வேளையில் பசியால் வாடிக்கிடந்த ஏழைகளுக்கு அளித்துவிட்டார். தவசத்திற்கு அடுத்த படையல் செய்வதற்கு இன்னும் நேரமாகிவிடும். அதுவும் இந்த தவசம் என்பது வருடத்திற்கு ஒரு நாள் மட்டுமே வருவது. இந்த தவச சடங்குகளை ஆற்றுவதற்கு அன்றைய பொழுதிற்குள் கங்கையில் போய் நீராடிவிட்டு வாருங்கள் என்று ஒரு சாத்திரப்படியான நியதியை அவர் முன்னே வைத்தனர் குடும்பத்தினர். அக்காலத்தில் காசிக்கு சென்று வரவே பல மாதங்கள் ஆகும். திவசத்தை அன்றே நடத்தியாக வேண்டும். என்ன செய்வது? ஸ்ரீதர ஐயாவாள் கடவுளை வேண்டினார். உடனே அடுத்த கணம் அவர் வீட்டு கிணற்றிலேயே கங்கை நதி பெருக்கெடுத்து ஊரெங்கும் நிறைந்தது. இறை சக்தியால் ஏழைகளுக்கு அன்னதானம் அளித்த தன் வலிமையால் காசியின் கங்கை வெள்ளத்தை திருவிசைநல்லூர் ஓட வைத்த அற்புத கலியுக மகரிஷி இந்த ஸ்ரீதர ஐயாவாள். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.